அம்மா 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 ரோசம்மா,
என்னம்மா?
நீங்க தானே டிக்டாக்ல எல்லாருக்கும் உதவி எல்லாம் செய்றீங்க.
ஆமாப்பா.
நான் உங்களதெல்லாம் பார்த்துருக்குறேம்மா.
ஐயோ, அப்படியா?
இங்கதான் நான் மாவு கடை வச்சிருக்கிறேன்.
எங்க வச்சிருக்கீங்க?
இதோ இங்கதாம்மா,
ஏன் இந்த அளவுக்கு வெயில்ல ஓடி வரீங்க?
இங்கதாம்மா செய்யறேம்மா நானு.
இந்த இடத்துலயா?
ஆமாம்மா,
ஆ, ஐயோ, என்னாச்சு இந்த வெயில்ல போய் இப்படி உக்காந்துட்டு இருக்கிறீங்க?
எங்களுக்கு இதாம்மா தொழிலு, கஷ்டப்படுறோம் நாங்க.
அப்படியா?
இதுதான் போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ, இவன் பாப்பா யாரு?
என் பொண்ணு படிக்கிறா, ஸ்கூல் லீவ் போட்டு இன்னைக்கு வச்சுக்கிறேன்.
படிக்கிறாளா? அப்படியா? பேர் என்னம்மா? பூஜாவதி. நல்லா படிக்கணும். உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாருமா?
அவர் பெயிண்ட் வேலை செய்யறாருமா.
அப்படியா?
அதுல வந்து அவருக்கால முடியாம தான் இப்ப உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கிறாரு. அதனாலதான் நாங்க இப்ப இதுதான் எனக்கு வருமானம், அந்த வருமானமும் இல்லை.
அப்படிங்களா?
அதனாலதான் இந்த ரெண்டு வேலையும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயோ, அவருக்கு உடம்பு முடியலையா?
ஆமாங்கம்மா, உடம்பு முடியாம வீட்டுல தான் படுத்திருக்கிறாரு.
ஐயோ, எங்க வீடு எங்க இருக்கு உங்களுக்கு?
வீடு இங்க உள்ளதம்மா இருக்கு.
உள்ளயா? இந்த வெயில்ல நின்னுட்டு இருக்கீங்களே.
இதுதான் காலையிலயும் சாயந்தரமும் மாவு போட்டுக்கிட்டு பொழைச்சுக்கிட்டு இருக்கிறோம்மா. வேற இது இல்லாம உங்களை பார்த்த டிக்டாக்ல எல்லாம் சரி எங்களுக்கும் ஏதாவது நீங்க உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறேம்மா.
அப்படியா? அப்படியா? அப்படிங்களா? ஐயோ, எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன உதவி வேணும் உங்களுக்கு?
உங்களால முடிஞ்சது என்ன செய்வீங்க எங்களுக்கு?
என்னால முடிஞ்சது. சரி, நீங்க கேட்டிருக்கிறீங்க, உங்க முடிஞ்ச உதவின்னா இந்த மாவு தான் எடுத்து இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுவீங்களா?
ஆமா ஆமா, மாவு தான் வச்சிருக்கோம்.
மாவு கட்டி நீங்க வரவங்களுக்கு.
ஆமா,
சரிம்மா சரிம்மா. சரி, எந்த மாதிரி உதவி உங்களுக்கு வேணும்? ஏன்னா நீங்க என்னை கூப்பிட்டு அந்த வண்டி நிற்கும் போது கேட்டுட்டீங்க. அது வந்து நான் தர
இதோ இந்த மாதிரி வெயில்ல இந்த மாதிரி வச்சிருக்கிறோம். வெயில் இல்லாம கொஞ்சம் இந்த இதுல கஷ்டப்படாம இல்லாம ஒரு ஏதாவது நாங்க அதுல வெயில்லையோ மழையிலயோ நின்னு செய்யற மாதிரி வேலை ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு உதவியை நீங்க செய்யணும்.
மழையில எல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு. ஆ ஆ சரிம்மா, கண்டிப்பா வந்து உங்களோட கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றுவோம். சரிங்கம்மா, நீங்க இப்ப என் கூட வர முடியுமா?
வருவேம்மா, வரேன்.
வரீங்களா? வாங்க. சரி, பார்த்து இந்தாங்க, இது கொஞ்சம் ஓரம் வச்சிரு. வாங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நீங்க உங்களை பார்த்து ஒரு 4 பேர் இந்தாங்க. Thanks. பட்டு நல்லா இருக்கா? அப்பா, இந்த வண்டி என்ன ரேட்பா?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு 14,500 வரும். இந்த வண்டிலாம் வந்து உங்களுக்கு 18 ரூபா வரும்.
அப்படியா?
ஆமாம், அந்த வண்டி மாடல் அந்த மாதிரி பாருங்கள்.
வேற எதுவும் மாடல் இருக்கா? காட்டுங்க.
ஆல்பம் ஒன்றா பாருங்கள், ஆல்பம் ஒன்றா காட்டுறேன்.
இதான் இது இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், இதெல்லாம் வந்து அதே மாடல் தான்.
ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மாடல்.
இந்த மாதிரி.
ஆமாம்,
இப்ப ரெடிமேடா எங்களுக்கு வேணுமே.
ரெடிமேடான்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது.
இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
வாங்க காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெடிமேடாக இருக்குது.
ஆ, இதுவா?
ஆமாம்.
நல்லா இருக்கம்மா?
நல்லா
சூப்பரா இருக்கு பாரு வண்டியே.
நல்லா நல்லா இருக்குங்கம்மா.
நல்லா இருக்கம்மா?
நல்லா
சூப்பரா இருக்கு. பில் கொடுத்துடலாங்களா?
ஆ சரி கொடுத்துருங்க.
இது இருக்கா? ஸ்கேனர் இருக்கா?
ஆ இருக்கு.
14,400 அனுப்பிச்சிருக்கேன்.
16,000. சரி
சரிங்களா? கொஞ்சம் எழுதிட்டு சொல்லுங்க நேமு.
சரி. ஆ அதில் கொஞ்சம் பேர் எழுதிருங்க.
எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கம்மா.
சரிம்மா சரிம்மா. ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்கம்மா.
ஆமா. உங்க வீட்டுல பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாருல்ல?
கண்டிப்பா.
ஆ, அப்படியே இதுல எழுதிருங்கப்பா. நல்லா
நல்லா இருக்கு.
நேரா வருது.
வரட்டும்.
சூப்பர்.
உங்களுக்கு பார்த்துருக்கேம்மா, நிறைய அன்பு பார்த்துருக்கேன். நல்லா நல்லா செய்கிறீங்க.
ஆ, thanks. ஆ,
இது நல்லா நான் வாழ்த்துக்கு நல்லா செய்திருக்கீங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
வாங்கப்பா போலாம். ரொம்ப சந்தோஷம்ப்பா, எங்களுக்காக இந்த அளவுக்கு சிறப்பா பண்ணி கொடுத்துருக்குறீங்க.
நீங்க எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப
சரி சரி,
ரொம்ப நன்றி. வரேங்க.
வாங்க.
வாங்க வாங்க. ரெடில்ஸ் போகணும், ரெடில்ஸ். ஆ, எனக்கு ஏத்திடு. காந்தி நகர். ஆமா. ஆ, போறேங்க சார். ஆ, எடுத்துக்கோங்க. வாங்க, நம்ம தள்ள வாங்க.
நல்லா.
கொஞ்சம் கொடு, கொஞ்சம் கொடு. அப்படி போ, அந்த நேம் போட்டு. ஆ ஆ, பார்த்து. சூப்பர்.
ஆமா.
அப்படியே இருங்க.
பாரு.
சொல்லுப்பா.
ஏ சூப்பர். ஏறுங்கம்மா, ஏறு.
ஓரமா ஓரமா.
ராட்டி நான் ஏறிக்கிறேன். என்னம்மா கரெக்ட். ம், புடிச்சுக்கம்மா, பத்திரமா.
ஆ.
ம், ஆமா, இருங்க, அவங்க வரட்டும். ஒன்று பாத்து ஏற. ஆமா, thank you செல்லம். இறக்கிடுங்க. ஆ ஆ, பார்த்து பார்த்து இறக்கு.
மூடி வராது.
Ready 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 ready.
Okay, அப்படியே
Okay.
இருங்க, நான் திருப்பி தரேன்.
ஆ, அப்படியே அப்படியே.
ஒத்து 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 வெளியே வந்துருப்பா.
பா, ரொம்ப நன்றிப்பா.
ஓகே, சரி, வரட்டுங்களா?
பார்த்து பத்திரம். ஆ, ஓகே, பாருங்க. வாமா. ஏன் ஆ, அப்படியே வணக்கப்பா.
அம்மா, இவங்கதான் எங்க வீட்டுக்காரரு.
ஆ
அம்மா வந்து நம்மளுடைய கஷ்டத்தை சொன்னதுனால நமக்கு சிங்கப்பூர் அன்பு இல்லம் அவங்க கிட்ட இன்னைக்கு ஒரு நாளே பேசி இந்த வண்டியை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ.
அம்மா வாங்க வாங்க வாங்கம்மா.
என்னங்கப்பா? என்னம்மா?
இங்க பாருங்கம்மா, நாங்க இந்த மாதிரி இருந்த எங்களுக்கு வந்து நீங்க எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு காலையில ஒரு நேரம் தான் நான் உங்களை கூப்பிட்டு நீங்க உதவி செய்யறத நாங்க சொன்னோம்.
ஆ ஆ ம்.
எங்களுடைய வார்த்தையை மதிச்சு எங்களுக்கு சிங்கப்பூர் அன்பு இல்லம் உங்ககிட்ட சொல்லி எங்களுக்கு சாயந்தரமே இந்த வண்டியை ரெடி பண்ணி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா.
ஐயே, அப்புறம் அந்த வண்டி அப்படி ரொம்ப சந்தோஷமா. இந்த வண்டி கொடுத்ததுக்கு சொல்லுங்க.
இந்த வண்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நன்றி.
கேமரா பார்த்து.
இந்த மாதிரி உதவி வந்து நீங்க எங்களுக்கு வாங்கி கொடுத்தவங்களுக்கு நாங்க நன்றி சொல்ல எங்களுக்கு அளவில்லை. சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு என்னுடைய நன்றிய ரொம்ப நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே போல எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் நீங்க நிறைய உதவிகளை அவங்க மூலியமா நீங்க எடுத்து செஞ்சு அவங்களுக்கு நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
நம் யூடியூப் சேனல் இருக்கும் அனைவருக்கும் ஒரு வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாப்பா வந்து மாவு கடை போட்டிருந்தது. அப்போ ஒரு சின்ன கோரிக்கை கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, இது மாதிரி ரோட்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து 2 குழந்தை இருந்திருக்குது. அது அவங்க வீட்டுக்காரர் வேற யாரும் இல்லை, நம்ம பார்த்துருப்பீங்க, தூக்கு கொள்ள இருந்திருப்பாரு. அதே மாதிரி நம்ம உடனடியாக வந்து சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு நம்ம உடனே இன்ஃபார்ம் பண்ணோம். அவங்க உடனடியாக வந்து இந்த பொருள், இந்த வண்டியை வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மாசத்துல ஒரு தடவை நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து நமக்கு உதவுறாங்க. அப்படி இந்த மாசத்துல ஒரு ஏழை பொண்ணுக்கு இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து உதவி இருக்காங்க அப்படின்ற போது ரொம்ப பெருமையா இருக்கு. அது அவங்க இந்தியாவுல சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க இன்னும் மென்மேலும் வந்து இந்த மாதிரி நிறைய குடும்பத்துங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன். சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. இந்த குடிசை தொழில் இட்லி மாவு கடை.
சிங்கப்பூர் அவர்களுக்கு அன்பு இல்லத்துக்கு ரொம்ப ரொம்ப மிக்க மிக்க நன்றி அவர்களுக்கு. எங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிறாங்க. பார்த்துட்டு எங்கள் கஷ்டம் சூழ்நிலை எல்லாம் பார்த்துட்டு எங்கள் வீடை தேடி வந்து சாப்பாடு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வந்தோம். இப்போ காலையில் வந்து எங்களை கூட்டின்னு போனாங்க. எங்கன்னாங்க, இல்லை எங்களுக்கு சொல்லவே இல்லை, வாங்கன்னு எங்களை கூப்பிட்டு போனாங்க. கூட்டின்னு போயிட்டு பார்த்தா வண்டி கையில் கொடுக்குறாங்க. இதாங்க அந்த வண்டி. நாங்கள் நம்பவே இல்லை இது வரைக்கும். இப்போ எத்தனாவது எங்கள் கடையாண்டே வாசல்ல இறக்கிட்டாங்க வண்டியை. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரோஜாக்காக ரொம்ப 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 சந்தோஷம். எங்கள் குடும்பத்துக்கு எல்லா குடும்பமுமே ரொம்ப நன்றி.
சிங்கப்பூர் அன்பு பரவாயில்ல, இருக்கட்டும். அவங்க அன்பு இல்லத்துக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன்.
அன்பு இல்லது பெரிய நன்றி எனக்கு. ரொம்ப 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 பெரிய பெரிய நன்றி எனக்கு.
இந்த வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டோம்.
இந்த வருஷம் எனக்கும் நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
இந்த உதவியை இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும்.
4 பேரும் இன்னும் நல்லதே நடக்கும். இன்னும்
சிங்கப்பூர் அன்பு இல்லத்திற்கு இவங்களுடைய நன்றியும் என்னோட முதற்கண் பணிவான வணக்கத்தையும் உங்களோட சிறப்பான இந்த செயலை பார்த்து இந்தியாவில் பல பேர் பல பல இடத்துல பயனடையணுன்ட்டு உங்களை கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவை Thirunangai Roja.
Singapore அன்பு
Singapore அன்பு இல்லத்துக்கும் ரோஜா அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
வணக்கம்.
வணக்கம். சரிங்கம்மா,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, பாய் பாய்ப்பா.